ஹாய் ஹலோ, இது Thirai nila Audio Novels. வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதையோட ஒரு சின்ன பகுதியை பார்ப்போம். கனகம், எழுந்துருடி, மனுஷனுக்கு பசிக்காதா? போ, ஊரு பயலக கொட்டிக்கிட்டது போக மீதி கோழி வறுவலும் மீன் பொரியலும் மிச்சம் இருக்கான்னு பாரு. நானும் என் மகளும் சாப்பிடணும். ஏன் எனக்கெல்லாம் வயிறு இல்லையா? அதுக்கு பசிக்காதா? அப்போ 3 தட்டுலையும் போடுடி அருவு கட்டவளை. உன்னை யார் சாப்பிட வேணான்னு சொன்னது? இந்த ஒரு சம்பவத்துக்கு தானடி இந்த பாடு. ஆம்பளைக்கு தான் பசிக்கும், பொம்பளைக்கு பசிக்காதா? எல்லாருக்கும் பசி வந்தா சிறுகுடலும் பெருகுடலும் திங்கும். கனகவள்ளி கணவரின் விகட பேச்சை ரசித்து கொண்டே எழுந்து சமையல் கட்டிற்கு சென்றாள். தட்டுகளை போட்டு கிண்ணங்களின் ஊடே பரப்பிவிட்டு தண்ணீர் எடுத்து வைத்தாள். அப்பனும் மகளும் சாப்பிட வரீங்களா? இல்லை அதுக்கும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? நீ வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிட்டாகணும். கழுத நாடு விளங்குமாடி. உனக்கு அந்த வளமையெல்லாம் சொல்லி உன் வீட்டில் வளர்த்திருக்காங்களா? மகளுடன் தட்டு முன்னால் அமர்ந்தபடி வீராசாமி மனைவியை வம்புக்கு இழுத்தார்.